கை காலில் கடுப்பும் குதிகாலில் குத்து வலியாம், கை ரெண்டுலையும் விரைப்பான்.
எங்க விரைப்பு? இயேசுவின் நாமத்திலே. எவ்வளோ காலம்?
இப்போ 2 மாதம்.
இயேசுவின் நாமத்தில். கைகால்கள் கடுப்பு இயேசுவின் நாமத்திலே. இந்த கடுப்பு இந்த நாளோட நீங்கி போக கடவது. குதிகாலில் இருக்கிற வழி நீங்கி போவதாக. செக் பண்ணி பாருங்க.
விரைப்பு பைத்து குதிகாலில் குத்து வலி இருக்கான்.
கையில் இருக்கிற விரைப்பு போயிட்டு,
ஓ.
இந்த குதிகாலில் இருக்கிற வழி வெளியே உன்னை எடுக்கிறேன் பாருங்க. இப்போ இருக்காண்டு
சாடடி.
சாடையா இருக்கு, லீவ். பாருங்க இப்போ இருக்காண்டு போயிட்டு.